பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஆண்டர்பிரினர்ஸ்க்கு அவங்களுடைய பிஸ்னஸை வளர்க்குறதுக்கான மார்க்கெட்டிங் டெக்னிக்ஸையும் நிறைய digital marketing strategies, content marketing இந்த மாதிரி விஷயங்களை அவங்களுக்கு எஜுகேட் பண்ணி அவங்களோட பிஸ்னஸை நான் எம்பவர் பண்ணியிருக்கிறேன். இந்த மார்க்கெட்டிங்கிற விஷயத்து மேலே ஒரு பெரிய ஒரு மெத்து இருக்குது. அங்கே இருக்கிற சின்ன கிராமத்தில் கூட நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு நல்ல இனோவேட்டிவான ஒரு ஐடியா இருக்குது, என்கிட்ட வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட் இருக்குது சார், என்கிட்ட வந்து ஒரு நல்ல ஐடியா இருக்குது, நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற ஒரு தொழில் முனைவோரால் இன்னைக்கு ரொம்ப எளிமையாக ஒரு ஸ்டார்ட் அப்ஸை தொடங்கிட முடியுது. இந்த மார்க்கெட்டிங் சரியாக நடந்துச்சுன்னா உங்களோட சேல்ஸ் சரியாக நடக்கும். சேல்ஸ் சரியாக நடந்துச்சுன்னா அந்த தொழிலுக்கான பணம் வந்துகிட்டே இருக்கும். அந்த பணத்தை வச்சு அந்த தொழில் பல மடங்கு வளர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனால் இப்போ எப்படின்னா, ஒரு சின்ன பிராண்டு இன்னைக்கு வீட்டிலேருந்து நீங்கள் தொடங்கினா கூட உங்கள் கையில் வந்து ஒரு நூறுரூபா இருக்கா, ஐநூறுரூபா இருக்கா, உங்களோட ஃபோன்லேயே வந்து நீங்கள் digitalmarketing மூலமாக லட்சக்கணக்கான மக்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். இதுக்கு முன்னாடி இந்த டெமோக்ரஸி இருந்தது கிடையாது. இப்போ டிஜிட்டல் நம்ம எல்லார் கையிலையும் ஒரு சூப்பர் பவர் கொடுத்துருக்கு நம்மளுடைய பிஸ்னஸ் வளர்க்குறதுக்கு. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்னுடைய ஃபேஸ்புக் பேஜுக்கு வந்து சார் ஒரு போஸ்டர் கிரியேட் பண்ணணும் சார், நான் வந்து ஒரு டிசைனர்கிட்ட தான் கொடுக்கணுமா அப்படின்னா கிடையாது. கேன்வாங்கிற ஒரு ஆப் இருக்குது. அந்த கேன்வாங்கிற ஆப்பில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ரொம்ப பேசிக்காக எல்லா டிசைனுமே வந்து ஆல்ரெடி அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணி தேவையான கண்டென்ட்டை மட்டும் மாற்றி ஒரு லோகோவை அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுடைய டிசைனாக மாறிடும். எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வசந்த்குமார். நான் ஒரு marketing and branding consultant, founder and C E O of Brandminds Global Technology Private Limited. என்னுடைய லாஸ்ட் டென் இயர்ஸ் ஆஃப் கரியரில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஆண்டர்பிரினர்ஸ்க்கு அவங்களுடைய பிஸ்னஸை வளர்க்குறதுக்கான மார்க்கெட்டிங் டெக்னிக்ஸையும் நிறைய digital marketing strategies, content marketing இந்த மாதிரி விஷயங்களை அவங்களுக்கு எஜுகேட் பண்ணி அவங்களோட பிஸ்னஸை நான் எம்பவர் பண்ணியிருக்கிறேன். இந்த மார்க்கெட்டிங்கிற விஷயத்து மேலே ஒரு பெரிய ஒரு மெத்து இருக்குது. மார்க்கெட்டிங் கொஞ்சம் கஷ்டம், மார்க்கெட்டிங்னா என்னென்னு புரியலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கருத்து வந்து காமனாக இருக்குது, முக்கியமாக ஸ்டார்ட் அப்ஸ் நடுவில். இப்போ இந்த ஸ்டார்ட் அப்ஸை பொறுத்தவரை ஒரு காலத்தில் வந்து மெட்ரோக்களில் மட்டும் இருந்த ஒரு விஷயம், அதாவது சென்னையில் தான் இருக்கணும், பெங்களூரில் தான் இருக்கணும், இல்லை கோயம்புத்தூரில் இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் இப்போ பரவலாக பரவி சின்ன சின்ன டவுன்லேயும், திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் மாதிரியான சின்ன சின்ன ஏரியாக்கள்லையும் அங்கே இருக்கிற சின்ன கிராமத்தில் கூட நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு நல்ல இனோவேட்டிவான ஒரு ஐடியா இருக்குது, என்கிட்ட வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட் இருக்குது சார், என்கிட்ட வந்து ஒரு நல்ல ஐடியா இருக்குது, நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற ஒரு தொழில் முனைவோரால் இன்னைக்கு ரொம்ப எளிமையாக ஒரு ஸ்டார்ட் அப்ஸை தொடங்கிட முடியுது. ஆனால் ஸ்டார்ட் அப்ஸை பொறுத்தவரை என்ன வித்தியாசம் இருக்குது ஜெயிக்கிற ஸ்டார்ட் அப்ஸ்க்கும் தோத்த ஸ்டார்ட் அப்க்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம்னா ப்ராடக்டாக இருக்கும் அப்படின்னு நினைப்போம், இல்லை சர்வீஸாக இருக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் என்ன முக்கியமான விஷயம் இருக்குன்னா, ஜெயிச்ச ஸ்டார்ட் அப் எல்லாத்தையும் சேல்ஸ் நல்லா இருந்துச்சு, தோத்த ஸ்டார்ட் அப்பில் சேல்ஸ் இல்லை. எல்லாருமே வந்து ஒரு தொழில் தொடங்கும் போது அது ஜெயிக்கணும், நல்ல ப்ராடக்ட் கொடுக்கணும்னு நினச்சா நம்ம ஆரம்பிப்போம். ஆனால் வந்து ஏன் வந்து சில ஸ்டார்ட் அப்பால் ஜெயிக்க முடியல அப்படின்னா, அவங்களுடைய சேல்ஸில் வந்து ஒரு பெரிய ட்ராபேக் இருக்கும்.
ஏன் சேல்ஸ் சரியாக நடக்கல அப்படின்னா, ஒரு சேல்ஸ் தான் வந்து ஒரு எப்படி ஒரு வண்டிக்கு ஒரு இன்ஜினோ அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ்க்கு அந்த பிஸ்னஸை முன்னாடி தள்ளி கொண்டு போகிறதுக்கான ஒரு முக்கியமான ரோல் கொடுக்கறது வந்து சேல்ஸ் தான். ஆனால் சேல்ஸ் ஏன் சரியாக நடக்கல அப்படின்னா, அந்த இன்ஜின் சரியாக ஓடுறதுக்கு ஒரு ஃபியூவல் தேவைப்படுது, which is marketing. இந்த மார்க்கெட்டிங் சரியாக நடந்துச்சுன்னா உங்களோட சேல்ஸ் சரியாக நடக்கும். சேல்ஸ் சரியாக நடந்துச்சுன்னா அந்த தொழிலுக்கான பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பணத்தை வச்சு அந்த தொழில் பல மடங்கு வளர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அப்போ மார்க்கெட்டிங் எப்படி சரியாக பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டிங் ரெண்டே பார்ட்டு தாங்க. ஒரு பார்ட் வந்து சரியான மெசேஜ் உருவாக்குறது ஒரு பார்ட்டு, ரெண்டாவது பார்ட்டு அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது. மார்க்கெட்டிங் அது எப்படி ஒரு மெசேஜ் உருவாக்குறது, எப்படி கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நம்ம எல்லாரும் தினம் தினம் ஏதோ ஒரு வகையில் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டே தான் இருக்கும். நான் அந்த கடையில் டீ குடித்தேன், அந்த டீ ரொம்ப நல்லா இருந்துச்சு, நீ போய் ட்ரை பண்ணுன்னு சொல்கிறது மூலமாக, நான் அந்த படம் பார்த்தேன், அந்த படம் நல்லாவே இல்லை, இல்லை அந்த படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, நீ போய் பாருன்னு சொல்கிறது மூலமாக, ஒரு இன்டர்வியூவில் போய் உட்காந்துட்டு என்னோட பேர் இதுங்க, நான் வந்து இது படிச்சிருக்கிறேன் சார், எனக்கு இந்த ஸ்கில் இருக்குதுன்னு சொல்கிறது மூலமாக தினம் தினம் நமக்கு அறிஞ்சோ அறியாமையோ நம்ம மார்க்கெட்டிங் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் நம்ம தொழில்னு வரும்போது அதை கான்ஷியஸாக பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெசிடேட் ஆகி பண்ணாமல் விட்டுடுறோம். இப்போ நம்ம இங்கே என்ன முக்கியமாக பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா, என்னோட கஸ்டமர்ஸ் யார், என் கஸ்டமருடைய தேவை என்ன, அவருக்கு என்னுடைய பொருள் கிடைக்கிறது மூலமாக அவருக்கு என்ன வேல்யூ கிடைக்குதுங்கிறத என்னால் சரியாக கம்யூனிகேட் பண்ண முடிஞ்சு அப்படின்னா என்னோட மார்க்கெட்டிங் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ரொம்ப எளிமையாக சொல்கிறதா இருந்தால், நான் வந்து ஒரு சின்ன ஒரு பேனா வச்சிருக்கிறேன். அந்த பேனாவை வந்து ஒரு அஞ்சு பேர்கிட்ட கொண்டு போய், சரி என்கிட்ட ஒரு பேனா இருக்குது, அந்த பேனா வாங்கிக்கிங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த அஞ்சு பேரில் மேபி ஒரு ஒருத்தர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வைங்களேன். நான் அதே பேனா அதே ஆள் போய் ஒரு ஐநூறு பேர்கிட்ட கொடுக்குறேன், இல்லை ஒரு நூறு பேர்கிட்ட கொடுக்குறேன் அப்படிங்கும்போது இந்த ஒருத்தர் வாங்குற இடத்துல என்ன ஆகுதுன்னா அந்த சேல்ஸ் வந்து அதிகமாகுது, பத்து பேர் ஆகுது, இருபது பேர் ஆகுது. அதே விஷயம் ஒரு ஒரு லட்சம் பேர்கிட்ட கொண்டு போயிட்டு என்கிட்ட ஒரு நல்ல பேனா இருக்கு, என் பேனா வாங்கிக்கேன் அப்படி சொல்றது மூலமாக அந்த ஒரு சேல் நடந்த இடத்துல இருந்து இப்போ நம்ம ஒரு ஒரு இருபதாயிரம் சேல்ஸு, ஒரு பத்தாயிரம் ப்ராடக்ட் சேல் ஆகுற மாதிரியான விஷயத்துக்கு நம்ம மூவ் ஆகுறோம். அப்போ இங்கே என்ன மாறுது? இங்கே அந்த டிஸ்ட்ரிபியூஷன் மட்டும்தான் மாறுது. அப்போ என்கிட்ட நல்ல பொருள் இருக்கும், உலகத்திலே சிறந்த பொருள் என்கிட்ட இருந்தால் கூட நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாமல், அதாவது அந்த மெசேஜை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காம எனக்குள்ளேயே வச்சுக்கிட்டேன் அப்படின்னா என்னால் அந்த பொருளை எவ்வளோ சிறந்த பொருளாக இருந்தாலும் விற்பனை பண்ண முடியாது. அப்போ டிஸ்ட்ரிபியூஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். டிஸ்ட்ரிபியூஷன் மட்டும்தான் முக்கியமா அப்படின்னா, நான் சொன்ன இன்னொரு பார்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம், அந்த மெசேஜிங்கிறது. இப்போ நான் சொன்ன மாதிரி சரி ரெண்டு ஒரு பேனா இருக்குது வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது மூலமாக அவங்களுக்கு என்ன யோசிப்பாங்க, ஓகே ஒரு ஒரு பென் வச்சிருக்காரு, நமக்கு வேணாங்க, இப்போ எதுக்கு பென் அப்படின்னு நினைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அது எப்படி ஒரு நல்ல மெசேஜாக மாற்றுறது? சரி என்கிட்ட ஒரு பேனா இருக்குது, இந்த பேனா வந்து நாங்கள் இந்த மாதிரியான இங்க்லேருந்து தயாரிக்கிறோம், இந்த இங்கு மூலமாக ரெகுலராக ஒரு பேனா வந்து எவ்வளோ நாளைக்கு வருமோ லைஃபு, அதை விட மூணு மடங்கு இது பெட்டராக உழைக்கும் அப்படின்னு சொல்கிறது சொன்னோன்னா அந்த பர்சன் அந்த பேனாவை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அப்போ இந்த மெசேஜிங் எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குது அப்படிங்கிறதும் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுங்கிறதும் நம்ம சரியாக பேலன்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மார்க்கெட்டிங் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆச்சுன்னா சேல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வரும்.
இதில் நிறைய ட்ரிக்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் இருக்குது. நம்ம வந்து கரெக்டான டார்கெட் ஆடியன்ஸ்க்கு ஃபோக்கஸ் பண்ணுறோமா, கரெக்டான இடத்துல தான் பிளேஸ் பண்ணுறோமா. இப்போ என்னுடைய பொருள் வந்து ஒரு விவசாயிகளுக்கான பொருள் அப்படிங்கிற பட்சத்தில் நான் Digital Marketing பண்ணணுமா இல்லை நான் ஆஃப்லைனில் மார்க்கெட்டிங் பண்ணணுமாங்கிறது நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியணும். என்னோட பொருள் வந்து ஒரு நெல் விவசாயம் பண்ணுற ஒரு விவசாயிக்கான ஒரு உரம் நான் செல் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப தெளிவாக என்னுடைய கஸ்டமருடைய ஹேபிட்ஸ் என்னங்கிறது எனக்கு தெளிவாக தெரியணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்னோட நெல் விவசாயி இந்த லொக்கேஷனில் இருப்பாங்க, தஞ்சாவூரில் இருக்கிறாங்க. அவர் வந்து காலையில் நாலு மணிக்கு எந்திக்கிறாரு, வயலுக்கு வேலைக்கு போயிடுறாரு, மத்தியானம் வந்து சாப்பிட்டுட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் போகிறாரு, டீ கடைக்கு போகிறாரு, டீ கடைக்கு போயிட்டு நைட்டு வந்து டிவி பார்க்குறாரு, நைட்டு தூங்கிடுறாரு, மறுபடியும் ரெகுலராக வேலைக்கு போயிடுறாரு. இப்படிங்கிற ஒரு ரொட்டீன் எனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா என்னோட முதல் வேலை இங்கே எங்கெல்லாம் அவர் கண்டென்ட் கன்சியூம் பண்ணுறாருங்கிறத நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஒன்று, அவர் வயல் வேலைக்கு போகும்போது ரேடியோ மூலமாக விஷயங்களை கேட்கலாம். அவர் வந்து ஈவினிங் வந்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு டீ கடை போடுறாங்கன்னா டீ கடையில் நியூஸ் பேப்பர் பார்க்கலாம், நைட்டு டிவி பார்க்குறாங்க. அப்போ என்னுடைய அட்வர்டைஸ்மெண்ட், என்னுடைய மார்க்கெட்டிங் எங்கே நடக்கணும்னா இந்த மூணு பார்ட் தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக இருக்கணுமே தவிர அவர் இல்லாத இடத்துல நான் எவ்வளோ செலவு பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணாலும் என்னுடைய மார்க்கெட்டிங் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ என் கஸ்டமர் எங்கே இருக்காங்க, என் கஸ்டமருக்கு எப்படி அந்த மெசேஜை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இருந்தோம்னா இந்த மார்க்கெட்டிங்கை ரொம்ப எஃபெக்டிவாக நம்மளால் கொண்டு போய் சேர்க்க முடியும். சரி, இந்த மெசேஜிங் உருவாக்கணும்னு சொன்னீங்களே சார், இந்த மெசேஜிங் எப்படி உருவாக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெக்னிக் இருக்குது. அதுக்கு பே பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஃபேப்னு சொல்லுவோம், ஃபீச்சர்ஸ், அட்வான்டேஜஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ். நம்மள பல பேர் பண்ணுற மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு மாதிரி நம்மளுடைய ப்ராடக்டை பார்த்துட்டு என் ப்ராடக்ட்ல இது சூப்பராக இருக்கும் சார், அது சூப்பராக இருக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டே இருப்போம். அது கஸ்டமருக்கு தேவையா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. முதல்ல நமக்கு தெரிய வேண்டியது ப்ராடக்டோட ஃபீச்சர்ஸ் அதிகமாக பேசாமல் அதோடைய அட்வான்டேஜ் என்ன, என்னோட ப்ராடக்ட் வாங்குறது மூலமாக கஸ்டமருக்கு என்ன பெனிஃபிட் இருக்குங்கிறத நம்ம அதிகமாக பேசணும். ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஷேவிங் பிளேடு செல் பண்ணுறேன்னு வச்சுக்கலாமே. நான் ஷேவிங் பிளேடு செல் பண்ணும்போது, சார் இந்த பிளேட் டைட்டானியம் பிளேடில் பண்ணது சார், இந்த பிளேடு வந்து நான் இட்டலிலேருந்து வாங்கிட்டு வந்தேன் சார் அப்படின்னு சொல்கிறது முக்கியமா, இல்லை சார் இந்த பிளேடு மூலமாக ஷேவிங் பண்ணுறதுனால உங்கள் ஷேவிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்மூத் ஆகும், ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் ஷேவிங் பண்ணிடலான்னு சொல்கிறது உங்களுக்கு முக்கியமாக புரியுமா? இப்போ இந்த ரெண்டு பார்ட்டில் இந்த எளிமையாக நம்ம அந்த அட்வான்டேஜஸையும் பெனிஃபிட்ஸும் சொல்கிறது மூலமாக தான் நம்ம கஸ்டமர்ஸை சரியாக போய் ரீச் பண்ண முடியும். ஒரு இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு ரெண்டு போர்டு இருக்குது, ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறீங்க. ஒரு பக்கம் பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீன்னு இருக்குது, இன்னொரு பக்கம் buy two get fifty percent ஆஃப்னு இருக்குது. நம்ம எங்கே அதிகமாக போவோம்? Buy one get one free தான் போவோம். ஏன்னா வந்து ரெண்டுமே ஒரே மீனிங்காக இருந்தாலும் நமக்கு இது ரொம்ப எளிமையாக புரிஞ்சிருது. நம்ம அப்போ வேகமாக போய் அங்கே பொருட்களை வாங்க ஆரம்பிச்சிட்டோம் இல்லைங்களா? அப்போ ஒரு ப்ராடக்டை எப்படி நம்ம பொசிஷன் பண்ணுறோம், நம்ம கஸ்டமர்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்குறோங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அப்போ இந்த ஃபேபிங்கிறத நம்ம எல்லாருமே பண்ண ஆரம்பிக்கணும். என்னோட ப்ராடக்டோடைய ஃபீச்சர்ஸை பேசாமல், நான் இதை சேர்த்துருக்கேன் அதை சேர்த்துருக்கேன் அதை பற்றிலாம் பேசாமல், இதில் என்ன பயன் இருக்குது, உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது, என்னோட பொருள் வாங்குறது மூலமாக நீங்கள் என்ன வேல்யூ அடையிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம அதிகமாக பேச ஆரம்பிக்கணும்.
என்றைக்குமே உங்களோட ப்ராடக்டோட விலை அதிகங்கிறத பீப்புள் ஃபீல் பண்ணுறதில்ல. இந்த விலைக்கு என்ன வேல்யூ கிடைக்குதுங்கிறத நம்ம அதிகமாக பார்க்குறோம். அதிகமான வேல்யூ இருக்கிற பொருட்கள் எல்லாரும் வாங்குறாங்க. நம்ம வந்து ஒரு சின்ன ரோட்டு கடையில் ஒரு இட்லி கிடைக்குதுன்னா அதுக்கு ஒரு அஞ்சு ரூபா கொடுக்குறாங்கன்னா, பெரிய பெரிய கடைகளில் ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, நூறுரூவா கூட இட்லி கொடுத்து வாங்குறாங்க. ஏன்னா அவங்க they feel value. ஒரே கமாடிட்டி, ஆனால் வேற வேறு இடங்கள்ல போகும்போது அதோடைய விலை மாறிக்கிட்டே இருக்கு. அப்போ நம்ம எப்பவுமே நம்மளுடைய வேல்யூ பொசிஷன் பண்ணுமே தவிர விலை அதிகங்கிறத நீங்கள் வேல்யூ அதிகமாக காமிச்சிட்டிங்கன்னா கஸ்டமர் விலை அதிகங்கிறத ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஸோ எப்பவுமே அதை முதல்ல நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஸோ அந்த மெசேஜிங்கை சரியாக உருவாக்கிட்டோம் அப்படின்னா டிஸ்ட்ரிபியூஷனுக்கு அடுத்து நம்ம வேலை பார்க்கணும். என் கஸ்டமர் எங்கே அவைலபிளாக இருக்கிறாங்க? இப்போ என்னோட கஸ்டமர், நான் ஒரு காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் பண்ணுறேன். என்னோட காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் வந்து ஒரு அதாவது காலேஜ் போகிற கேர்ள்ஸ்க்கானது அப்படின்னா எனக்கு முதல்ல என்ன தெரியணும்னா என்னோட கஸ்டமர் எதில் கண்டென்ட் கன்சியூம் பண்ணுறாங்க, அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்காங்களா, ஃபேஸ்புக்கில் இருக்காங்களா, யூடியூப்ல இருக்காங்களா அப்படின்ட்டு. இப்போ நான் காலேஜ் போகிற கேர்ள்ஸை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ஒரு ப்ராடக்ட் பண்ணுறோம்னா அவங்க அதிகபட்சமாக வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம என்ன பண்ணணும், இன்ஸ்டாகிராமில் விளம்பரப்படுத்தணும். சார் நான் இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்டர் ரெடி பண்ணி போட்டேன் சார், ஆனால் வந்து யாருமே பார்க்கல அப்படின்னா நம்ம எல்லாரும் இன்ஸ்டாகிராமில் போஸ்டர்ஸ் பார்க்கறது இல்லை இல்லையா, நம்ம எல்லாருமே வந்து வீடியோஸ் பார்க்குறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய விளம்பரத்தை வீடியோவாக மாற்றி கொண்டு போய் சேர்க்கறது மூலமாக இன்னும் எளிமையாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரும். அப்போ அந்த வீடியோவில் நான் என்ன பேசுறது, எப்படி நான் பேசுறது அப்படின்னா அவங்க என்ன தேடுறாங்க அப்படின்னு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஸ்கின் ஒயிட்னிங்க்கு ஒரு ப்ராடக்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸ்கின் ஒயிட்னிங் பற்றி உங்களுடைய கஸ்டமர் என்னென்ன அதிகமாக தேடுறாங்கங்கிற டேட்டா எடுத்து அதை வச்சு நீங்கள் ஒரு கண்டென்ட் உருவாக்குனீங்கன்னா இன்னும் எளிமையாக கொண்டு போய் சேர்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமே, ஒரு டூல் நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ஆன்சர் the பப்ளிக்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. ஆன்சர் the public, நீங்கள் அந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு உங்களுடைய ப்ராடக்ட் சார்ந்த டாபிக் நீங்கள் போட்டிங்கன்னா அதை சே அதை அதை பற்றி என்னென்ன கேள்விகள் மக்கள் கேட்குறாங்க, அதுக்கு எத்தனை பேர் தேடுறாங்கிற டேட்டா ஃபுல்லாக கிடச்சிரும். அது கிடச்சிச்சின்னா நீங்கள் கண்டென்ட் உருவாக்கும் போது அந்த டாபிக் எடுத்து அந்த டாப்பிக்கில் இருக்கிற விஷயத்த நீ கண்டென்ட்டாக மாற்ற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு best five tips for skin whitening அப்படின்னு தேடுறாங்க அப்படின்னா உங்களோட கண்டென்ட் எப்படி ஆரம்பிக்கணும்னா இதை பற்றி தான் ஆரம்பிக்கணும். இதை வச்சு நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா மக்கள் தேடுறதுக்கான ஆன்சர் நீங்கள் கொடுக்குறீங்க. அப்போ உங்களுடைய வீடியோ அதிகமாக ப்ரொமோட் ஆகும், அதை நிறைய பேர் பார்ப்பாங்க. நம்ம சொன்ன மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் அதிகமாக இருந்துச்சுன்னா சேல்ஸ் அதிகமாக நடக்கும். ஸோ இதை நீங்கள் ஒரு டெக்னிக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, சரி நான் வீடியோ கிரியேட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன், எனக்கு கண்டென்ட் தெரிஞ்சிருச்சு சார், நான் அந்த டூல் யூஸ் பண்ணி ஒரு டாபிக் எடுத்துட்டேன், ஆனால் நான் கண்டென்ட் எப்படி சார் உருவாக்குறது அப்படின்னா கண்டென்ட் எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணணும்னா முதல்ல நீங்கள் ஹூக் லைன் ஒரு விஷயத்தை உருவாக்கணும். ஹூக்குங்கிறது வந்து ஒரு ஒரு தூண்டில் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எப்பவுமே வந்து ஒரு வீடியோ ஆரம்பிக்கும் போது ஜென்ரலாக ஆரம்பிச்சிங்கன்னா மக்கள் பார்க்குறது பெருசாக விரும்ப மாட்டாங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஃபினான்ஸ் கன்சல்டண்ட்டாக இருக்கலாம், நீங்கள் ஒரு வீடியோ கிரியேட் பண்ணும்போது நீங்கள் ஃபினான்ஸில் பண்ணுற முக்கியமான மூணு தவறுகள் அப்படின்னு நீங்கள் ஒரு வீடியோ ஆரம்பிச்சிங்கன்னா மக்கள் எல்லாரும் அதை பார்க்க ஆரம்பிப்பாங்க. இதுவே வந்து ஃபினான்ஸில் நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு ஆரம்பிச்சிங்கன்னா பார்க்குறதுக்கான ஆட்கள் ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு அக்ரி பேஸ்ட் ப்ராடக்ட் பண்ணுறீங்க, ஒரு அக்ரோ பேஸ்ட் ப்ராடக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம உணவுன்னு சாப்பிட்டுட்டு இருக்கிற பொருள் சரியான உணவு கிடையாது அப்படின்னு நீங்கள் ஒரு வீடியோ ஆரம்பிச்சிங்கன்னா ஏதோ சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பார்ப்பாங்க. வீடியோ பார்க்கும்போது நம்ம என்ன நம்மளுடைய பொருட்களில் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறத பற்றி நம்ம அதில் பேசலாம். எப்பவுமே அந்த வீடியோவை ஒரு ஹூக் லைனில் ஆரம்பித்து ஒரு கண்டென்ட் கொண்டு வந்து மூணாவது கால் டு ஆக்ஷனில் முடிக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போ நான் Digital Marketing பண்ணுறதுனால இப்போது Digital Marketing பண்ணாததுனால ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எவ்வளோ பணம் இழக்கிறீங்க தெரியுமா அப்படின்னு ஒரு வீடியோ ஆரம்பிக்கிறேன்னு வைங்களேன். எல்லாருமே அந்த வீடியோ பார்க்கணும்னு நினைப்பாங்க. அப்போ அந்த வீடியோவில் நாங்கள் சொல்லியிருப்போம், இந்த மாதிரி Digital Marketing மூலமாக இவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்குது, இது பண்ணுறது மூலமாக நம்ம பிஸ்னஸை வளர்த்து கொண்டு போக முடியும். பல சின்ன சின்ன பிஸ்னஸ் Owners லட்சக்கணக்கில் ஏர்ன் பண்ணுறாங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிற ஒரு டூல் வச்சு உட்கார்ந்த இடத்துல இருந்து. அப்போ இந்த விஷயத்தை நீங்களும் பயன்படுத்தலாங்கிறத பேசிட்டு கடைசியில் கால் டு ஆக்ஷன் என்னன்னா, நீங்கள் அந்த வீடியோ பார்க்குறது மூலமாக அந்த பர்சன் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, இதை பற்றி மேலும் தகவல்கள் தெரிகிறதுக்காக எங்களுடைய வெப்சைட் வந்து நீங்கள் எங்களோட எங்களுக்கு ரீச் பண்ணலாம், இல்லை இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், இல்லை எங்களுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். இந்த விஷயங்கள் எல்லாம் நான் சொல்கிறது மூலமாக வீடியோ பார்க்குறாங்க, என்னங்கிற இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறாங்க, என்ன பண்ணணுங்கிறதும் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. முன்னாடி உள்ள காலங்களில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கன்வென்ஷனலான ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறேன் அப்படிங்கும்போது நமக்கு வந்து என்ன சிக்கல் இருக்கும் அப்படின்னா, எல்லாராலையும் ஒரு அதிக செலவு கொடுத்து நம்மளால் ஒரு டிவி ஆடு போடுறதோ ஒரு பேப்பர் ஆடு போடுறதோ நம்ம பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய பிராண்டு மட்டும் அதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எப்படின்னா, ஒரு சின்ன பிராண்டு இன்னைக்கு வீட்டிலேருந்து நீங்கள் தொடங்கினா கூட உங்கள் கையில் வந்து ஒரு நூறுரூபா இருக்கா, ஐநூறுரூபா இருக்கா, உங்களோட ஃபோன்லேயே வந்து நீங்கள் Digital Marketing மூலமாக லட்சக்கணக்கான மக்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். இதுக்கு முன்னாடி இந்த டெமோக்ரஸி இருந்தது கிடையாது. இப்போ டிஜிட்டல் நம்ம எல்லார் கையிலையும் ஒரு சூப்பர் பவர் கொடுத்துருக்கு நம்மளுடைய பிஸ்னஸ் வளர்க்குறதுக்கு. நம்மளுடைய வேலை அதை பேசிக்கான விஷயங்களை கற்றுக்கிட்டு நம்மளே அதை பண்ணிக்க முடியும். இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி நான் வந்து பொருளுக்கு சேர்க்கணும்னா ஒன்று நான் வந்து பக்கத்தில் வீட்டுக்காரங்கிட்ட போய் கொடுக்கணும், ஒரு திருவிழாவில் போகணும், ஒரு பாம்ப்ளெட் கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணணும். ஆனால் இப்போது என்னுடைய சோஷியல் மீடியா மூலமாக உங்களுடைய சோஷியல் மீடியாவுக்கு என்னுடைய விளம்பரத்தை கொண்டு போய் சேர்த்து என்னுடைய பொருளுடைய அட்வான்டேஜஸை பற்றி பேசி உங்களுக்கு அந்த பொருள் வாங்கணும்னா எனக்கு நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டு நம்ம முகமே பார்க்க வேணாம். இப்போ நம்ம எல்லாருமே ஆன்லைனில் ஆர்டர் போடுறோம், எல்லாருமே வந்து நிறைய பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணுறோம். உட்கார்ந்த இடத்துல ஒரு ஃபுட்டு வேணுமா நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறோம், ஒரு டாக்ஸி வேணுமா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறோம். நம்மளுடைய பிஸ்னஸும் இந்த பிஸ்னஸ்க்குலாம் ஒர்க் ஆகுதுன்னா நமக்கும் அது டெஃபினட்டாக ஒர்க் ஆகும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆன்லைனில் நம்ம பிஸ்னஸை முதல்ல லிஸ்ட் பண்ணணும். ரெண்டாவது லிஸ்ட் பண்ண பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணணும். ப்ரொமோட் பண்ணுறதுக்கு சோஷியல் மீடியாவை ஒரு டூலாக நம்ம பயன்படுத்திக்க முடியும். இன்றைக்கி Digital Marketing எவ்வளோ பெரிய சூப்பர் பவர் நம்ம கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு சின்ன ஒரு தேங்காய் நார் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த தேங்காய் நார் வந்து நம்ம ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்குவோம். அதே தேங்காய் நாரை ஒரு ஐநூறுரூவா கொடுத்து வாங்குறதுக்கு பல நாடுகளில் ரெடியாக இருக்காங்க.
நமக்கு என்னன்னா அந்த எந்தெந்த நாடுகளில் அதை வாங்க தயாராக இருக்காங்க, யாருக்கு இந்த தேவை இருக்குங்கிறத நமக்கு சரியாக தெரியறதில்ல. கூகுள் ட்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரீயான ஒரு வெப்சைட் இருக்குது. கூகுளில் ஒரு ப்ராடக்டை எந்தெந்த ஊர்கள்லேருந்து அதிகமாக தேடுறாங்க, எங்கே அதிகமாக தேவை இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுற ஒரு டூல் பேர் தான் கூகுள் ட்ரெண்ட்ஸ். இந்த கூகுள் ட்ரெண்ட்ஸில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் என்ன கேட்டகரியோ அதை நீங்கள் போட்டிங்கன்னா அதை சார்ந்து எந்தெந்த ஊர்களில் மக்கள் அதிகமாக தேடுறாங்கிற டேட்டா கிடைக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஒரு டர்மரிக்கில் ஒரு ப்ராடக்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். டர்மரிக் ப்ராடக்ட் வந்து யூஎஸ்லேயோ யூகேலேயோ அதிகமான தேவைகள் இருக்கலாம். அதை நீங்கள் இந்த டேட்டா மூலமாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இங்கேருந்து நம்ம சோஷியல் மீடியா மூலமாகவும் இமெயில் மார்க்கெட்டிங் மூலமாகவும் அமேசான் ஃப்ளிப்கார்ட் மாதிரியான மார்க்கெட் பிளேசஸ் மூலமாகவும் இல்லை சொந்தமான வெப்சைட் மூலமாக அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட உங்கள் பொருளை கொண்டு போய் சேர்க்க முடியும். ஒன்ஸ் நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா இங்கேருந்து அங்கே பொருட்களை வாங்குறதுக்கு இம்போர்ட்டர்ஸும் தயாராக இருப்பாங்க. ஒரு யூஎஸ்ல இருக்கிற ஒரு பெரிய ட்ரேடராக இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த பொருளுடைய வேல்யூ தெரியும், டிமாண்ட் தெரியும், இந்த பொருளை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைப்பாங்க. அப்போ உங்களுக்கு அவங்க ரீச் பண்ணி உங்கள்கிட்ட வந்து பல்கான பொருள் வாங்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப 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 அதிகம். அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம இருக்கோங்கிறத காமிச்சிக்கிறதுக்கு இந்த டூல்ஸ் எல்லாம் நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தணும். டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோடைய மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா அது எல்லாருக்குமானது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து பெரிய பிராண்ட்ஸுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம சரியான பொருள் வச்சுருந்தோம், சரியான முறையில் மார்க்கெட் பண்ணோம், கஸ்டமர் ஹாப்பியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய சேல்ஸை பல மடங்கு உயர்த்த முடியும். நான் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். நாங்கள் வந்து ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி நாங்கள் ஒரு சின்ன ஒரு அக்ரி பேஸ் கம்பெனிக்கு நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க முருங்கைக்காயை வந்து வேல்யூ ஆட் பண்ணி அந்த ப்ராடக்ட்ஸை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா தரமான ப்ராடக்ட் வச்சுருக்காங்க, ரொம்ப பேசிக்கான ஒரு பேக்கேஜிங் வச்சு பண்ணியிருக்காங்க, வீட்டிலேருந்து தயாரிக்கிறாங்க. அவங்க அந்த ப்ராடக்டை மார்க்கெட் பண்ணணும்னு ஒரு முடிவு எடுக்கும்போது நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு எப்படிலாம் மார்க்கெட் பண்ணலாம், எங்கே மார்க்கெட் பண்ணலாம், அந்த பொருளை எப்படி ப்ரொமோட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய நம்ம கைட் பண்ணியிருந்தோம். அந்த ப்ராடக்ட் அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ப்ராடக்டோடைய பேக்கேஜிங்கை மாற்றி அதோட லுக் அண்ட் ஃபீலெல்லாம் நான் கொஞ்சம் மாற்றி ஒரு நல்ல வெப்சைட் உருவாக்கி அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் லிஸ்ட் பண்ணி அண்ட் வந்து நிறைய ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் மூலமாக ப்ரொமோஷன்ஸ் பண்ணது மூலமாக அந்த பிராண்டு கடைசி பன்னெண்டு மாதத்தில் ஒரு சின்னதாக வீட்டிலேருந்து தொடங்கின பிராண்டு இன்றைக்கி ஐம்பது பேர் வந்து அதில் வேலை பார்க்குறாங்க. ஒரு மாதம் வந்து ஒரு ஐநூறுரூபா கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்த அந்த தொழில் இன்றைக்கி லட்சக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. Only because of digital marketing. அவங்களுடைய கடை எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது, அந்த ஃபோனரோட முகம் யாருக்கும் தெரியாது. ஆனால் பல நாடுகள்ல இருந்து அவங்களோட ப்ராடக்ட்ஸை வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம சின்ன கிராமத்துலேருந்து வந்த பொருள் தான், ஆனால் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. digitalmarketing இந்த சூப்பர் பவரை எல்லாருக்குமே கொடுக்குது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக வந்து ஒரு மார்க்கெட்டிங் இன்னைக்கு டிஜிட்டல் மூலமாக நடந்துகிட்டு இருக்கு, அவ்வளோதாங்க digitalmarketing. So அதுக்கு எந்தெந்த டூலை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா நமக்கு ஃப்ரீயாக நம்ம கிரியேட் பண்ணுற நம்மளுடைய சோஷியல் மீடியா பேஜஸ், நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ், யூடியூப் பேஜ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம நம்மளுடைய ப்ரொமோஷனுக்காக நம்ம பயன்படுத்திக்க முடியும்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்னுடைய ஃபேஸ்புக் பேஜுக்கு வந்து சார் ஒரு போஸ்டர் கிரியேட் பண்ணணும் சார், நான் வந்து ஒரு டிசைனர்கிட்ட தான் கொடுக்கணுமா அப்படின்னா கிடையாது. கேன்வாங்கிற ஒரு ஆப் இருக்குது. அந்த கேன்வாங்கிற ஆப்பில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ரொம்ப பேசிக்காக எல்லா டிசைனுமே வந்து ஆல்ரெடி அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணி தேவையான கண்டென்ட்டை மட்டும் மாற்றி ஒரு லோகோவை அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுடைய டிசைனாக மாறிடும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சுக்கலாம், உங்களுக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வச்சுக்கலாம், ஃபேஸ்புக்கில் வச்சுக்கலாம், எப்படி வேணால் ப்ரொமோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு குட்டி டூல் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ப்ரெசன்டேஷன் வேணும் சார், நான் வந்து ஒரு என்னோடய ப்ராடக்ட் பற்றி ஒரு மீட்டிங்கில் ப்ரெசென்ட் பண்ணுறேன் அப்படின்னா காமான்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, ஜிஏஎம்எம்ஏ. இந்த காமாங்கிறது ஒரு ஏஐ பேஸ்டு ஒரு ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ணுற tool. It is also free of cost. நீங்கள் உள்ளே போய் அங்கே இருக்கிற ஒரு சின்ன டெக்ஸ்ட் பாக்ஸில் தெளிவாக நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் வந்து இந்த மாதிரியான ஒரு தொழிலுக்கு எனக்கு ஒரு ப்ரெசன்டேஷன் வேணும்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அடுத்த ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஈஸியான ஒரு ஃபுல் ப்ரெசன்டேஷன் ஒரு பத்து ஸ்லைடு வருது ஃப்ரீயாக ரெடியாக இருக்கும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணிக்க முடியும். இந்த டூல்ஸ் எல்லாம் பயன்படுத்துறது மூலமாக உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் கிடைக்குது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய டிபெண்டன்சிஸ் இருக்கும். வெளியே ஒரு டிசைனர்கிட்ட போகணும், இல்லை ரொம்ப தெரிஞ்சவங்ககிட்ட கேட்கணும், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இன்றைக்கி அப்படி இல்லை. நம்ம கையிலே எளிமையாக நம்ம மொபைல் ஃபோன் வச்சு இது எல்லாமே நம்மளால் பண்ணிக்க முடியும். Digital Marketing ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குமா, நான் இதுக்கு ரொம்ப செலவு பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் வந்து இப்போ ரொம்ப ஜீரோ ருப்பீலையும் நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ண முடியும். உங்களுக்கு ஒரு கூகுள் my பிஸ்னஸ்ன்னு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். அது ஒரு ஃப்ரீ தான். நீங்கள் அதை கூகுளில் போயிட்டு நீங்களே ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் உருவாக்குற மாதிரி தான் ரெஜிஸ்டர் பண்ணுறது மூலமாக நாளைக்கு யாராவது தேடுறாங்க, உங்களுடைய ஒரு சர்வீசஸ் தேடுறாங்க அப்படின்னா உங்களுடைய லிஸ்டிங்கும் அதில் வந்துடும். அப்போ வந்து யாராவது உங்கள்கிட்ட ஆர்டர் கொடுக்கறதுக்கு இன்னும் வசதியாக இருக்கும். இன்னும் நம்மளோட சோஷியல் மீடியா பேஜஸை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இல்லை சார் எனக்கு கொஞ்சம் பட்ஜெட் இருக்குது, நான் மார்க்கெட் பண்ணணும்னு நினைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் பெட்டராக ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா சோஷியல் மீடியாவில் நீங்கள் விளம்பரப்படுத்த முடியும். இப்போ நிறைய யூடியூப் வீடியோக்கள் வந்து தமிழ்லேயே இருக்குது. நீங்கள் தமிழ்லேயே பார்த்து பேசிக்கான விஷயத்தையாவது நீங்களே முதல்ல முயற்சி பண்ணீங்கன்னா உங்களால் எளிமையாகவே அதை பண்ணிக்க முடியும். இல்லை சார் எனக்கு வந்து அதுக்கு டைம் இல்லை சார், இல்லை எனக்கு அதை பற்றி பெருசாக தெரியல அப்படின்னா ஒரு ரைட் அட்வைசரை நீங்கள் எடுத்தீங்க, ஒரு ரைட் ஏஜென்சியோடு நீங்கள் ஒர்க் பண்ணுறது மூலமாக அவங்க உங்களுக்கான மார்க்கெட்டிங்கையும் உங்களுக்கான பிராண்டிங்கையும் கரெக்டாக பண்ணுறதுக்கு அண்ட் உங்களோட பிஸ்னஸை அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு நிச்சயமாக உதவுவாங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிறது கிட்டத்தட்ட எல்லா பிராண்ட்ஸுக்குமே பயன்படுற ஒரு விஷயம்தான். முக்கியமாக உங்களோட கஸ்டமர் மொபைல் ஃபோன் வச்சிருக்கிற கஸ்டமர், ஸ்மார்ட் ஃபோன் வச்சிருக்கிற கஸ்டமர் அப்படின்னா Digital Marketing நிச்சயமாக உங்களோடது. உங்கள் கஸ்டமர் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ண மாட்டார், டிஜிட்டல் அதாவது டிஜிட்டலாக எதுவுமே பார்க்க மாட்டார் அப்படின்னா உங்களுக்கு Digital Marketing தேவைப்படாது. உங்கள் கஸ்டமருடைய ஹேபிட்ஸ் என்ன, அவர் எதில் கண்டென்ட் கன்சியூம் பண்ணுறாருங்கிறத பொறுத்து தான் இருக்குது. இன்றைக்கி பெரும்பாலும் டிவியை பார்க்குறத விட டிஜிட்டலாக அவங்க சோஷியல் மீடியா பார்க்குறது ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால Digital Marketing எல்லாருக்குமே பயன்படுற ஒரு டூலாக தான் இருக்குது. நம்ம மார்க்கெட்டிங்கிறது ஒரு தொடர்ச்சியாக நம்ம பண்ணிகிட்டே இருக்க வேண்டிய ஒரு ப்ராசஸ். மார்க்கெட்டிங் வந்து நம்ம கொஞ்ச நாள் பண்ணிட்டு விட்டுட்டு அப்படி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மார்க்கெட்டிங் நீங்கள் எவ்வளோ நாள் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு ரிசல்ட் வந்துக்கிட்டு இருக்கும், அவ்வளோ தூரம் உங்களுக்கு க்ரோத் இருக்கும். அதனால் மார்க்கெட்டிங்கை வந்து எப்பவுமே வந்து ஒரு செலவாக பார்க்காதீங்க. மார்க்கெட்டிங் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். சரியாக சரியான இடத்துல சரியான நேரத்தில் மார்க்கெட்டிங் பண்ணுறது மூலமாக ரொம்ப சீக்கிரமாகவே உங்களோட பிஸ்னஸை அடுத்த லெவல் கொண்டு போக முடியும். நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்னா, ஒரு சின்ன பிஸ்னஸாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு பேம்ப்ளெட் பிரிண்ட் பண்ணி நம்ம நிறைய பேர் கொடுக்குறது, அந்த மாதிரி தான் நம்ம பெரும்பாலான ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்டு இருப்போம். இல்லை நேரில் போய் பார்த்து பேசுறது அப்படி தான் பண்ணிகிட்டு இருப்போம். Digital marketing என்ன அட்வான்டேஜ் கொடுக்குது அப்படின்னா, இப்போ பேம்ப்ளெட் கொடுக்குறோன்னா எத்தனை பேர் பார்த்துருக்குறாங்க பார்க்கலங்கிற டேட்டா நமக்கு கிடைக்காது. மார்க்கெட்டிங்கிறது தொடர்ச்சியாக வந்து இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்க வேண்டிய ஒரு விஷயம். மார்க்கெட்டிங்கிறது ஒரு எண்டு கிடையாது, மார்க்கெட்டிங்கிறது ஒரு ப்ராசஸ். Digital marketing பண்ணுறது மூலமாக என்னுடைய விளம்பரம் எத்தனை பேர் பார்த்துருக்குறாங்க, அதில் எத்தனை பேர் வந்து மென், எத்தனை பேர் ஃபீமேல், எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஏஜ் செக்மெண்ட்டில் இருக்காங்க, எந்த ஊரில் இருக்காங்க, எத்தனை பேர் என்னோட விளம்பரத்தை கிளிக் பண்ணாங்க, எத்தனை பேர் திருப்பி பார்த்தாங்க, இந்த மாதிரியான டீட்டெயில்டான டேட்டா கிடைக்கிறது மூலமாக நம்ம பண்ண மார்க்கெட்டிங் சரியாக ரீச் ஆயிருக்கா, நம்ம பண்ண மார்க்கெட்டிங் எஃபெக்டிவாக இருக்காங்கிறத டேட்டாவோட டிரான்ஸ்பரண்ட்டாகவே நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னா, மார்க்கெட்டிங் ஆரம்பிக்கும் போது இந்த மார்க்கெட்டிங்கிறது ஒரு ஃபனல் மாதிரி. அதாவது மேலே வந்து எவ்வளோ அதிகமாக இருக்கோ கீழே அதுக்கேற்ற மாதிரி அவுட்கம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்மளுடைய முதல் வேலை மார்க்கெட்டிங் ஃபனலில் இருக்கிற மேலே உள்ள பார்ட்டை ஃபில் பண்ணுறது தான். மேலே என்ன பார்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவேர்னஸ். அதாவது நான் இருக்கிறேன், நான் இந்த இடத்துல இருக்கிறேன், நான் இந்த பொருள் கொடுக்குறேன், இல்லை இந்த சர்வீஸ் கொடுக்குறேன், நான் நல்லா கொடுக்குறேன் அப்படிங்கிற விஷயத்த உங்கள் கஸ்டமர்ஸ்ட்டை கொண்டு போய் சேர்க்கறது. ஒரு ஹோட்டல் நீங்கள் தொடங்கியிருப்பீங்க, உலகத்திலே பெஸ்ட்டு சாப்பாடு கொடுத்துருப்பீங்க, ஆனால் வந்து யாருக்கும் தெரியல, ஒரு சின்ன சந்துக்குள்ளே இருக்குது, யாருமே அங்கே வரல அப்படின்னா நீங்கள் நல்ல பொருள் வச்சிருந்தாலும் வெளியில் தெரியாது மக்களுக்கு. இப்போ முதல்ல நீங்கள் கிரியேட் பண்ண வேண்டியது அவேர்னஸ் தான். அவேர்னஸ்க்கு அடுத்து என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கன்சிடரேஷன் நடக்கும். ஆமாம், இவங்க இந்த இடத்துல பண்ணுறாங்களே, இவங்க ஒரு பொருள் பண்ணுறாங்களே, நம்ம போய் பார்க்கலாங்கிற கன்சிடரேஷன் நடக்கும். இதுக்கு முன்னாடி மற்ற ப்ராடக்ட்லாம் இருக்கிற இடத்துல உங்களோட ப்ராடக்ட்டும் பிளேஸ் ஆகும்போது முதல்ல ஓ இப்படி ஒரு ப்ராடக்ட் வந்திருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பாங்க. ரெண்டாவது, இந்த ப்ராடக்ட் ஏன் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது அப்படின்னு பீப்புள் கன்சிடர் பண்ணுவாங்க. மூணாவது தான் சேல்ஸ் நடக்கும். ஸோ சேல்ஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த அவேர்னஸும் கன்சிடரேஷனும் கிராஸ் பண்ணால் மட்டும்தான் சேல்ஸ் நடக்கும். ஸோ மார்க்கெட்டிங் தொடங்கின உடனே ரிசல்ட் வரணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. முதல்ல இந்த அவேர்னஸ் நல்ல ஸ்ட்ராங்காக கிரியேட் பண்ணணும் மக்கள்கிட்ட. நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இதெல்லாம் பண்ணுறோங்கிறத நல்ல தெளிவாக கொண்டு போய் சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் பீப்புள் கன்சிடர் பண்ண ஆரம்பிப்பாங்க. கன்சிடர் பண்ணதுக்கப்புறம் ஆக்ஷன் அண்ட் சேல்ஸ் தானாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இந்த ஃபனலை தாண்டினா மட்டும்தான் நமக்கு சேல்ஸ் நல்லா நடக்கும். இதுக்கு உங்களுக்கு மேபி நீங்களே பண்ணலாம், நீங்களே கொஞ்சம் பிஸ்னஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் உங்களாலே பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா எங்களை மாதிரியான மார்க்கெட்டிங் நிபுணர்களை நீங்கள் நிச்சயமாக தொடர்பு கொள்ளலாம்.